வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. <clears throat> நான்லாம் ஏன் வெள்ளையும் சொல்லையுமா இப்படி தலையை சீவி இப்படிலாம் வாழ்கிறேங்கிறதே எனக்கு வெக்கமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இவளை கூட ஒரு பங்கில் நான் சேர்த்துக்கிறலாம். இவ கூட எனக்காக சரி ஏதோ பணத்துக்காக இருக்காளோ இல்லை குணத்துக்காக இருக்காளோ பாசத்துக்காக இருக்காளோ ஏதோ ஒன்று நம்ம கொடுக்குற காசுக்காகவாவது விசுவாசமாக இருக்கா. ஆனால் இன்னொருத்தையும் நான் கட்டிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா, இருபத்தஞ்சி வருஷமாக என் கூட குடும்பம் நடத்தி மூணு பிள்ளை பத்தேன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தி திரியிறா பாருங்க. அவளையெல்லாம் எதை கழட்டிக்கிட்டு அடிக்கிறதுனே எனக்கு தெரியலை. உண்மையிலே சொல்கிறேன், அந்த அளவுக்கு இப்படி ஒரு கேவலமானவ கூட இவ்வளோ வருஷமாக நம்ம வாழ்ந்தோமா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே மனசுக்கு ரொம்ப வெறுப்பாகி போய் வெக்ஸாகி போய் தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். அதாவது நேற்று இவ பாட்டுக்கு சும்மா இருக்கா, சும்மா இருக்கிறவளை தேவையில்லாமல் அந்த சுகையிலுங்கிறவன் எச்சக்கலப்பைய அவன் தான் வந்து சொரிஞ்சு விட்டான். பத்து பாட்டிலு அப்படின்றது என்னைய கூணு கிழவைங்கிறது இன்னும் நிறைய வார்த்தைகளை விட்டேன். நான் இவளுக்கு பச்சை கொடி காட்டிட்டேன். எப்பா அவன் திருந்துற மாதிரி தெரியலை, முதல்ல அவன் யாரு, நம்ம குடும்பத்துக்கும் அவனுக்கு என்ன சம்பந்தம், உனக்காவது இப்போ நான் உன் கூட இருக்கேன், உனக்கு உதவி செய்கிறேன், உன் கூடவே நான் வாழ்கிறேன் அப்படிங்கிறனால உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்குது. சுமியோடைய வாழ்க்கையை நீ பறிச்சுக்கிட்டேங்கிறதுக்காக அவளுக்கும் இதுக்கும் கூட சம்மந்தம் இருக்குது. ஆக இது நம்ம மூணு பேர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதில் நாலாவதாக ஒருத்தன் இவன் எதுக்கு உள்ளே வந்து நுழையணும்? இது நுழைஞ்சதுனால இப்போ எனக்கு எவ்வளோ பெரிய அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாத்தையும் நான் சமாளிச்சுட்டு சரி ரைட்டு, என்னதான் செலவு பண்ணாலும் என்னதான் வந்து நான் அவ கூட கூட இல்லாட்டினாலும் இந்த தீபாவளி, ரம்ஜானு, இந்த அம்மா வீட்டுக்கு பாத்தியா ஓதுறது, நல்ல காரியங்கள், விசேஷங்கள் வந்தால் அவங்கள நான் வந்து குடும்பத்தோடு சேர்த்துக்கிறேன். என் குடும்பங்கிறதுக்காக என் குடும்பத்தை வந்து நான் வாழ வச்சு பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு நல்லது போல செஞ்சுக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். ஆனால் இவ முழுக்க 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 சுகையிலோட மோகத்தில் மூழ்கிட்டான். அது கண் கூட தெரியுது. ஒரு கட்டின புருஷனை எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிறவன் கேவலப்படுத்தி பேசுகிறேன், அவனை வந்து கேட்கறதுக்கோ அவனை எதிர்த்து பேசவோ துப்பு இல்லை. ஆனால் என்னைய எவ்வளவு கேவலம் கேவலமாக பேசி வாட்ஸ்அப்பில் இப்போ ஒரு வாய்ஸ் மெசேஜை நான் போட்டு காட்டுறேன், அதை நீங்களே பாருங்கள். ரொம்ப ஒஸ்ட்டா காலங்காத்தால எந்திரிச்ச உடனே இதெல்லாம் கேட்கணுமாங்கிறது என் தலையெழுத்தான்னு தெரியலை. நான் இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சு கிளம்பி போய் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன். சரி அது பத்தலைன்ட்டாங்க. எங்கள் நாலு பேர்த்துக்கு எப்படி துணி எடுக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபா பத்தும், நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும் கொடுங்கன்ட்டாங்க. நானும் சரின்னு சொல்லி அவங்களுக்காக பட்டாசு வாங்க வச்சிருக்கிறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வச்சுருந்தேன். அதில் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டு நான் நேற்று கொரியர் போன இடத்துல கொஞ்சம் காசு செலவாகி போச்சு. மீதி நாலு ஐநூறு இருந்துச்சு. சரி இந்த காசை கொண்டு போய் கொடுத்துட்டு சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது கறிமீன் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு பேரனை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆசையோடவும் ஆர்வத்தோடையும் சரி எல்லாருக்கும் தானே தீபாவளி, நம்ம இங்கே கொண்டாடணும்னா அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வெறுக்கு வெறுக்குன்னு வந்துக்கிட்டு வா வாசலை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களான்னு சொல்லி என் குடும்பத்தை பார்க்கணும், என் குடும்பம் என் பிள்ளைங்க என் பேருன்னு சொல்லி நான் போனால் இவன் முழுக்க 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 சுகையிலும் சுகையிலும் சுகையிலுங்கிட்டே இருக்கான். அவனுடைய புத்தியிலேயே செயல்படுறான். என்னைய சொல்கிறாளே சூர்யா எனக்கு செய்வனை வச்சுட்டா, சூர்யாவோட மடியிலேயே கிடக்கிறாரு, கல கவட்டையிலேயே காலம் பூரா பேரிச்சம்பளம் தின்னுக்கிட்டு கிடக்கிறாரு, கவட்டையே கதின்னு கிடக்குறாரு, அவ தலையண மந்திரம் ஓதி வச்சுட்டா, என்னென்னமோ சொல்கிறாளே. இவ பேசின பேச்சை நீங்கள் கேட்டீங்கன்னா உண்மையிலே சொல்லுங்க, உங்களுக்கே மனசுல சே இவ இவ்வளவு மோசமானவளா அப்படிங்கிற மாதிரி தோணும். எப்படி இந்த அண்ணனை இப்படி பேசுறதுக்கு இவளுக்கு மனசு வருது, எப்படி இவ சூர்யாவை பேசுறதுக்கு மனசு வருது அப்படின்னு சொல்லி இவன் நினைக்கணும். இன்னொன்று சொல்லிக்கிறேன் உனக்கு சுமி, நல்லா சொல்லிக்கிறேன், உனக்கு தான் அக்டோபர் பதினாறாம் தேதி கேஸ் வருது, வாய்தா நீ தான் அட்டன் பண்ணணும். நீ இந்த விஷயத்தோட நான் அவளை கூப்பிட்டு சமாதான சமாதானம் பண்ணி சமரசம் பண்ணி போகலான்னு ஒரு பிளானை போட்டிருந்தேன். ஆனால் நீ அதை எல்லாத்தையுமே கெடுத்துருவ போல. நீ அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்க. நான் ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் இதில் போட்டு காட்டுறேன், நீங்களே கேளுங்களேன். எவ்வளவு இது வந்து அவள் வீடியோவில் பேசலை, அவளாக பேசி எனக்கு சொந்தமாக அனுப்பியிருக்கா. இதை பாருங்களேன்,
திருநகர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கு.
அது ரெண்டாவது. இதை பாருங்க,
ஆஹ் அவ ஆத்தா அப்ப உனக்கு கோபம் வரல, சூடு சொர்ண இல்ல, சொர்ண கட்டவனே.
இந்த வாரம்
ஆஹ் சோறு தானே திங்கிற, சோத்தை விட்டு வேற எதையும் திங்கிறா. பல பேர்கிட்ட படுத்து பல பேர் தண்ணிய குடிச்சு வந்திருக்கிற ஒரு வேசி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு பேனர் எதுக்கு கொடுத்து வச்சிருக்கிற நீ கேக்குற? வெக்கம் இல்ல? ஆஹ் வெக்கம் இல்லையா உனக்கு? ஏண்டா அவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு அவ கேக்குறா கரிமீனை வாங்கி கொடுத்து சுகைகிட்ட கூட்டி விட்டுக்கிட்டு இருக்கியாடா புரோக்கர் பையலன்னு கேக்குறா. பல பேர்கிட்ட படுத்துட்டு வந்தவ கேக்குறா. கேட்டா அவருக்கு கோவம் வராதா? அவரு அவருக்கு அவர்கிட்ட நீ கூட்டி விட்டுருக்கிறியா? அந்த ஆளுக்கு உன்னைய சொன்ன உடனே அந்த ஆளுக்கு கோவம் வருது, உனக்கு வரலையா? ஒரு வேசிய பேச.
பார்த்தீங்களா? இதுக்கு மேலே நான் வந்து அந்த வீடியோவை நான் ப்ளே பண்ணேன்னா அதில் வந்து இன்னும் வல்கரான வேர்ட்ஸ் தேவையில்லாமல் அவளை வந்து தேனா தூணா அந்த இந்த வீடியோவில் பேசுகிறா பாருங்கள், அதே மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை பேசி வச்சுருக்கா. இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதுக்கு மொதல் ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு தெரியுமா, திருநகர் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்கன்னு, அதையும் உங்களுக்கு நான் போட்டு காட்டவா? அதை காட்டினேன்னா அது பெர்சனல், வேணாம், அதை நான் போட்டு காட்ட விரும்பலை. ஏன்னா ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு சம்மனுக்கு ஆஜராகிறதுக்கு பதினாறாம் தேதி வரணும், நீங்கள் திங்கக்கிழமை இங்கே வந்து கையெழுத்து போடணும், கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா பதினாறாம் தேதி நீங்கள் கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லி கோர்ட்டு ஏட்டையா பேசியிருக்கிறார். அவர் பேசுனதை எனக்கு அவள் வந்து திருநகர் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லி பேசி ஒரு ஆடியோவாக அனுப்பியிருக்கான். நான் கேட்குறேன், இப்போ தான் அந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வந்தேன். உன் தலைக்கு மேலே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீ வந்து கோர்ட்டுக்கு வரணும், அடுத்து ஸ்டேஷனுக்கு போகணும், இன்னும் வழக்கு இருக்குது, அதுக்கு சமரச தீர்வுனா உடனே பண்ண முடியாது. ஒன்று நேற்று தான் உனக்காக என் வக்கீல்கிட்ட பேசி நீ ப பைசா கொடுக்க போகிறது கிடையாது, உன்கிட்ட காசும் இல்லை, நீ ஒரு வெறும் ஆள். அப்படி இருக்கும்போது உனக்கு வர்ற யூடியூப் வருமானமே உனக்கு பத்தலைங்கிற, அதனால் அதை வச்சு நீ சமாளிச்சுக்கன்னு சொல்லி நானும் உன்னை விட்டாச்சு. நான் தான் உனக்கு இப்போ கேஸுக்கு வக்கீல் ரெடி பண்ணுறதுலேருந்து வாய்தாக்கு உன்னை கூட்டு போய் இதோட ஒரு தடவையாவது வந்துட்டு போகிற மாதிரி சமரச தீர்வு கொண்டுகிட்டு போவோம், இவளை சமாதானப்படுத்தி கொண்டுகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீ பேசின வார்த்தைகளை காலையிலே அவளும் கேட்டுட்டான்.
இப்படி பேசி வச்சா இப்போ நீ வந்து அவ வந்து உன்கிட்ட லாக் ஆகலை, நீ தான் அவகிட்ட லாக் ஆயிருக்க. நான் ஏன் இப்போ அன்னைக்கும் அப்படி தான் அந்த பிரச்சனையை நான் ஏன் முடிச்சு விட்டேன்? உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை, அதில் நான் தான் பொறுப்பு, நான் தான் இதில் வந்து ஜவாப்தாரி, நான் தான் உங்கள் ரெண்டு பேருக்குமே செலவு பண்ணணுங்கிறக்காகத்தானே அடுத்த பிரச்சனைக்கு போகாமல் அதோட நான் முடிச்சு விட்டேன். அப்போ நீ வந்து அடுத்து உனக்கு வர்ற பிரச்சனையவே நினச்சி பார்க்க மாட்டேங்கிற. எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிறவனுக்காக இப்போ வரைக்கும் நீ வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு அவன் அவன் வேலை என்ன? நான் நேற்று கேட்ட கேள்வியை தான் இன்றைக்கும் கேட்குறேன். நேற்று நைட்டு பத்து மணி லைவ் யார் யார் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாது. அதில் நான் கேட்ட ஒரே வார்த்தை, நிறையா பேர் காலைல வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கீங்க, அண்ணே சூப்பராக சொன்னீங்கண்ணே, நறுக்குன்னு கேட்டீங்கண்ணே, அந்த ஆள் வந்து ஒரு இஸ்லாத்தில் உள்ளவர், அஞ்சு நேரம் தொழுகையாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவளும் என்கிட்ட சொல்லியிருக்கா, யார் சுமிங்கிறவ. அது நம்மளுக்கு தேவையில்லாதது. அப்படி உள்ளவனுக்கு யூடியூப்பில் என்ன வேலை? உன் வேலை என்ன? போய் உன் வே வீட்டில் உன்னை வேலையை பாரு. இல்லை நீ கல்யாணம் ஆனவனா ஆகாதவனா, இல்லை உனக்குன்னு குடும்பம் இருக்கா இல்லையா, உனக்கு எதுக்கு இவளுடைய சகவாசம் எதுக்கு தேவை? உட்காந்துக்கிட்டு அவ அவ கூட ஸ்பேனர் பிடிச்சிக்கிட்டு, அவளுக்கு ஸ்பேனர் பிடிக்கிறதும் ஒன்று தான், அவளுக்கு நீ விளக்கு பிடிக்கிறதும் ஒன்று தான். சரி, அந்த வேலையை நீ பார்த்து தொலை, உன்னை வேணான்னு சொல்லலை, அது உன் இஷ்டம் அவ இஷ்டம். நான் அவளுக்கு பொறுப்பும் கிடையாது, அவளுக்கு நான் அட்மினும் கிடையாது. என்னையவே ஸ்பேனராக இருந்தவனே பிடுங்கிட்டு ஒரு கள்ளக்காதலனுக்கும் ஒரு இவனுக்கும் திருட்டு புருஷனுக்கும் ஸ்பேனரை கொடுத்து வச்சிருக்கா அவ. அது எப்படியோ போய் தொலையட்டும். அவன் அவன் வேலை என்ன? ஸ்பேனர் பிடிக்கிறானா, உட்காந்து உனக்கு பேடு கமெண்ட் போடுறவனை அழிக்கிறானா, அது உங்கள் பாடு, அதோட விட்டுறணும். இதில் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் என்னையும் சூர்யாவையும் இழுக்கணும்? நல்லா நியாயமாக தானே நான் கேட்டேன். நீ ஒரு தொழுகையாளியா? நீ ஒரு அஞ்சு வேளை தொழுகிறாளா? நீ உட்காந்துக்கிட்டு இவ யூடியூப் சேனலுக்கு உட்காந்துக்கிட்டு ஏன் உன்னைய தான் நாங்கள் பார்த்தோமே, நீ தொழுகையாளி மாதிரியே தெரியலையே, உன்னுடைய வீடியோக்கள் எனக்கு தான் அனுப்புனாங்க பூரா, ஏதோ பைக்கில் வந்து க்ளவுஸை போட்டுக்கிட்டு இப்படி போகிற வர்ற, ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு இப்படி போகிற வர்ற, உன் மூஞ்சியை காட்டவே உனக்கு துப்பு இல்லை, உனக்கு அவ்வளோ பயம் இருக்குல்ல, உன் மூஞ்சியை காட்டாமல் இருக்கும்போதே உன்னை இந்த கிளி கிழிக்கிறாள்ல. ரெண்டாவது, இவ கிழிக்கிறதுக்கு உண்டான அர்த்தத்தையும் நான் சொல்லிடுறேன். சும்மா இருக்கும்போது யாரையும் அவள் நோண்ட மாட்டான். இப்போ நானே இருக்கேன், நானே அவளை வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டாலோ சிங்கப்பூர் ஐட்டம் இல்லை வேற ஏதாவது மூத்திரச்சந்து இல்லை வேற ஏதாவது ஒரு வார்த்தையை தேவையில்லாமல் நான் விட்டாதான் பதிலுக்கு அவளே என்னைய பேசுவா. துபாய் புரோக்கரு, நீ மாமாக்காரே விளக்கு பிடிச்சேன்னு சொல்லி என்னைய திருப்பி ரிட்டர்ன் பேசுவா. யார்? சூர்யா. அவளை நோண்டாமல் இருக்கிற வரைக்கும் அவள் கம்முன்னு இருப்பாள், அவளை சீண்டாமல் இருக்கிற வரைக்கும் அவள் சும்மா இருப்பாள். அவளை நோண்டி பார்த்தா சீண்டி பார்த்தா கூட இருக்கிற என்னையவே சம்பாரிச்சு கொடுக்குறவனையே லட்ச லட்சமாக பணத்தை இறைக்கிறவனையே இந்த கேள்வி கேட்குறான். நீ யாரு? நீ எங்கேயோ எங்கேயோ இருக்கிற, உனக்கு அட்ரஸும் கிடையாது, உனக்கு டிபியில் போட்டாவும் கிடையாது, நீ யாருன்னே எங்களுக்கு தெரியாது. நீ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அவளை போய் பத்து பாட்டிலு என்னைய கூணுக்கிழமைன்னு சொல்கிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? அப்போ உன்னைய நாங்கள் திட்டுறதுல தப்பே கிடையாது. அது நான் கூட திட்ட மாட்டேன். ஏன்னா நான் என் கேரக்டர் எப்படின்னா, எனக்கு தகுதிக்கு மேலே இருக்கிறவனை தான் நான் திட்டுவேன். எனக்கு கீழே வந்து எச்சப்பொறுக்கி நாய் உன்னைய மாதிரி ஆளுகளையெல்லாம் நான் திட்ட வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. நீ ரொம்ப நல்ல மாதிரி பேசுறீல, எ எதுக்குப்பா அவங்க கூட எல்லாம் பிரச்சனை வச்சுக்கிறாதுன்னு சொல்லி அவளை ஏதோ சமாதானம் பண்ணி ஏதோ அவளை கூல் பண்ணி நீ கூட்டு போறியா? நான் அதே வார்த்தையை உன்னை நான் கேட்குறேன், அப்படி உள்ளவன் நீயே எதுக்குடா வம்புழுக்கிற? சும்மா இருக்கிறவங்கள வந்து நோண்டி விடுறதுக்கு ஏன் உனக்கு வேலை? அவள் பாட்டுக்கு அவ அவள் குணம் உனக்கு தெரியும்ல. அவள் எப்பயுமே வந்து யாரையுமே பேசாட்டினா அவள் பாட்டுக்கு போவான். யாரையாவது ஒரு ஆளை தேவையில்லாமல் தன்னை வம்புழுத்துட்டாங்கன்னா அவங்கள வச்சு செய்வா. அப்போ செஞ்சால் மாத்திரம் உங்களுக்கு ஏன் ரோசமும் கோபமும் பொத்துக்கிட்டு வருது? நல்லவனாக இருந்தால் நீ வாட்ஸ்அப்பில் என் நம்பர் தெரியும்ல, ஒரு மெசேஜை போடு. நீ ஆம்பளை தானே, மீசை வச்ச ஆம்பளை தானே, ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் தானே, நல்லவன் ஒரு அப்பே ஆத்தாளுக்கு பிறந்தவனாக இருந்தானா நீ எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போடு. இந்த மாதிரி சிக்கா அவங்க பேசுகிறாங்க, நான் நடவடிக்கை எடுக்க போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், சூர்யாவை கண்டிச்சு வை, அவளை பேச விடாதன்னு சொல்லி நீ ஒரு மெசேஜ் போடு பார்ப்போம். நீ ஆம்பளை தானே, உன் நம்பர்லேருந்து ஒரு மெசேஜ் போடுறான். ஏண்டா அவள் கேட்குற நியாயம் தானே? ஆ நீ என்ன அவளை விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்க்குற? இப்படித்தான் நான் வந்து இவளுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசிக்கிட்டு இருக்கேனா? ரெண்டு பேரும் எப்படியோ போங்க, கட்டி உருண்டுக்கங்க, எனக்கு இதில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நான் பாட்டு ஒதுங்கி போய்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் அறிவுரை பண்ண காலம்லாம் முடிஞ்சு போச்சு. எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தேன், இவளையும் கெஞ்சாத குறையா கெஞ்சியும் பார்த்தேன், காலில் விழுந்து பார்த்தேன், கேட்கல. அவளையும் அங்கே போகிறப்ப பூரா சுமிங்கிறவட்டையும் வேணாப்பா பிரச்சனையை விடு, அவளுக்கு ஏதோ ஒன்று செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நான் நம்ம குடும்பத்தோடு தான் வரப்போகிறேன், அது வரைக்கும் அமைதியாரு அமைதியாருன்னு சொன்னால் அவள் ஏதாவது ஒரு வார்த்தை கேட்குறாளா? இது வரைக்கும் நான் சொன்ன பேச்சை கேட்டு நடந்திருக்காளா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நான் அங்கே தானே வர்றேன்டேன். ஆனால் அதுக்குள்ளே இவ ஒரு காதலனை பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு மீடியாக்குள்ளே பல நட்புகளையும் சொந்தங்களையும் தங்கச்சிகளையும் இழந்துட்டு ஏதோ குருட்டாம்போக்கில் போய்கிட்டு இருக்க. உன் பாதை வந்து நீ எப்படி போய்கிட்டு இருக்கங்கிறது உனக்கு தெரியுதா? நீ ஏதோ கண்ணை கட்டி விட்டா மாதிரி போகிற ஒருத்தனுடைய காதல் மோகத்துலையும். இப்போ நான் கூட அதிலிருந்து திருந்தி இப்போ எவ்வளவோ என்னை திட்டுவா, நீ உன் வீட்டுக்கு போகாத, நீ வராத, உன் குடும்பத்துக்கு செலவு பண்ணாத, ஏதாவது நான் கேட்குறேன்னா? குற்றாலத்துக்கு போவேன்னு சொன்னேன், மூணு நாளாக என் குடும்பத்தோட குற்றாலத்துக்கு போயிட்டு வந்தேன்ல, என் குடும்பம் முக்கியம் நான் நடந்தேனா இல்லையா? அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு பாத்தியா ஓதுவேன்னு சொன்னேன், என் குடும்பத்தையும் சொந்த பந்தத்தையும் கூப்பிட்டு வச்சு பாத்தியா ஓதுனேனா இல்லையா? அப்போ நான் என் குடும்பத்துக்கு கரெக்டாக நடந்தேனா இல்லையா? நான் எந்த விஷயத்தில் உங்களுக்கு நான் குறை வைக்கிறேன்? இந்த தீபாவளி வந்துருச்சு, தீபாவளிக்கு உங்களுக்கு வேண்டியது இந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்தேன், இன்னொரு ஐயாயிரம் ரூபா கேட்குறீங்க தர்றேன்ட்டு. திருப்பி வந்துக்கிட்டு பட்டாசு கேட்பீங்க, வாங்கி தர்றேன்ட்டு. உங்கள் கூட சேர்ந்து குடும்பத்தோடு வெடி வெடிக்க வர்றேன், தீபாவளியை கொண்டாட வர்றேன்ட்டு எல்லாத்துக்குமே நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன்ல. அப்போ நான் வந்து என் குடும்பம் வேணும்னு நினைக்கும் போது நீ ஏன் அப்படி நினைக்க மாட்டேங்கிற? ஒரு ஒரு நிமிஷமாவது கட்டின புருஷனை எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து வந்தவன், அவன் யாருன்னே தெரியாது, அவன் உட்கா இப்போ அவனா உனக்கு தீபாவளிக்கு வந்து பட்டாசு வாங்கி கொடுக்குறான், பணம் காசு கொடுக்குறான், புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறான், நான் தானே கொடுக்குறேன். உன் செயின் அந்து போச்சு, பாதி செயினை காணோம், யார் பொறுப்பேற்று யார் வாங்கி கொடுத்தா? நான் தானே வாங்கி கொடுத்தேன். சரி, நம்ம பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நகை இல்லாமல் கழுத்தில் பாவம் அவளே கஷ்டப்பட்டு ஒரு யூடியூப்பில் வந்த வருமானத்தில் சிறுக சிறுக சேமித்து ஒரு பொருளை வாங்கினா, அது இப்படி அந்து போச்சேன்னு சொல்லி ரெண்டே நாளில் உனக்கு பொருளை வாங்கி கொடுத்தேனா இல்லையா?
ஆக உங்கள் விஷயத்தில் நான் ஏதாவது குறை வைக்கிறேன்னா, கரெக்டாக நடந்துக்கிறேன்ல ஒரு குடும்ப தலைவனா, ஏதோ என் சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சிக்கிட்டேன், திருப்பி என்னால் மீண்டு வர முடியும், என்னால் வந்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் வந்து நீ அதை புரிஞ்சுக்கிறாம எவனோ ஒருத்தனுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னைய வாடா போடா பொட்டக்கண்ணாங்கிறதும், இவளை தேவையில்லாமல் திட்டுறதும், இவளை திட்டு ஏன்னா இவன் வாழ்க்கையை பறிச்சவ அதனால நீ திட்டுற, நான் யாரு உனக்கு வாழ்க்கை கொடுத்தவன் தானே, அப்போ என்னைய நீ திட்டலாமா? ஒரு மூணு பிள்ளை உனக்கு கொடுத்தவனை, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை கொடுத்தவனை, உங்களுக்காக ஐம்பது லட்ச ரூபா வீடை எழுதி கொடுத்துட்டு வந்தவனை அவன் இவன் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறது இது கம்மி. இதை விட காலையில் அவன் என்கிட்ட ஃபோனில் பேசுனது எவ்வளவு மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கான். இன்னைக்கு கூட நாங்கள் போக வேண்டியது, சரி ஞாயிற்றுக்கிழமை இந்த பால்கோவா டப்பா வாங்கி வச்சு ரெண்டு நாள் ஆச்சு. அன்னைக்கு மூணு முந்தா நாள் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு ஃபேன்ஸு ஒரு பால்கோவா கேட்ட அதாவது ஸ்வீட் வாங்கிக்கங்க மாமான்ட்டேன். அவன் கூட போய் கோடீஸ்வரங்கிறவன் கூல்கைங்கிற ஐடிக்காரன் கூட்டு போய் எனக்கு ஜம்ஜம் ஸ்வீட்டில் ஏதாவது வாங்கிக்கங்கன்றதுக்கு, ஏன் எனக்கு வேணும்னா நான் இங்கே ஸ்வீட்டு ஒரு ஜிலேபி வாங்கடா, மைசூர் பாக்கு வாங்கடா, அதை வாங்கடா இதை வாங்கடான்னு அரை கிலோ பிட்டை போட்டு பில்லை போட்டு வாங்கிட்டு வந்து நாங்கள் சாப்பிட தெரியாதா? அப்பையும் என்னுடைய பேரனை மைண்டில் வச்சு தான் அவனுக்கு அந்த முக்கோண பால்கோவா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தானே அதை வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லி அதை அதை வாங்கி, சரி நம்ம நேற்றே வர வேண்டியது, நேற்று இங்கே கொஞ்சம் சின்ன வேலை இருந்துச்சு, ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டியது இருந்துச்சு, அதனால் வந்து வர முடியாத சூழ்நிலை. நானும் சரின்னு சொல்லிட்டு வரல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வரலாம், காலையிலேயே போனை போட்டு, இல்லை நேற்று அவங்களுக்கு தான் வாங்கினேன் எல்லாம். நான் எதுக்காக எங்கள் வீட்டுக்கு என்ன மூணு தலை தேவையா? நாங்கள் இருக்கிறதே ரெண்டு பேர் தான், ஒரு தலை வாங்கி நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டோமா? மூணு தலை தேவையா? செவரட்டி நான் எந்த காலத்தில் வாங்கியிருக்கேன்? என் பேரனுக்காக வாங்கினது நேற்று அந்த செவரட்டி ரெண்டு செவரட்டி வாங்கினது, மூணு தலை வாங்கினது. எங்களுக்கு ஒரு தலை இங்கே வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு தலை அங்கே கொண்டு போய் கொடுப்போம் சாப்பிடட்டும்னு சொல்லி அதுக்காக தான் தலை வாங்கினது, மூளை வாங்கினது. இவ்வளத்தை வாங்கினதையும் எல்லாத்தையும் எதுக்காக இங்கே கொண்டு வந்தேன்? உன்னுடைய பேச்சு, உன்னுடைய வீடியோ. காலையிலே போனை போட்டால் ஒரு மனுஷன்ட்ட ஒரு ஒரு சந்தோஷமாக பேசணும். நான் தானே உங்ககிட்ட பேசினேன், எப்பா உனக்கு என்ன விளையாட்டுக்கு கேட்டேன், ஆயிரம் ரூபா வேணுமா ரெண்டாயிரம் ரூபா வேணுமாட்டேன். அப்போ தான் நீங்கள் வந்து பத்தாயிரம் கேட்டது ஐயாயிரமாவது வந்து நிற்பீங்கிறக்காக தான் நான் அப்படி வந்தேன். நான் ஒன்று ஒரு ஒரு அறிவாளி மாதிரி நினச்சி பண்ணிட்டேன். சரி நேற்று காலையிலையும் போன போடுறேன், நீங்கள் கொடுத்த காசுலாம் நான் ரெண்டாயிரம் ரூபா கரண்ட் பில்லு கொடுத்துட்டேன், மீதி மூணாயிரம் ரூபா தான் இருக்குது, இதை வச்சு நாங்கள் எப்படி ட்ரெஸ் எடுக்கிறதுன்ட்டான். நானும் சரிப்பா உங்களுக்கு வந்து தர்றேன்ப்பா, இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா நான் போட்டு விட்றேன்றதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயா, உன் காசு வேணாம் ஒன்றும் வேணாம், உன் ஃபோனை வையி அப்படின்னு சொல்லி வெடுக்குன்னு வந்து ஃபோனை கட் பண்ணேன். நான் கோவத்தில் திருப்பி திருப்பி அடிக்கிறேன், என் ஃபோனை எடுக்கவே இல்லை. நான் சரின்னு சொல்லி எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து நாங்கள் சமைச்சு இந்த பாருங்க சட்டி சட்டி நிறையா கிடக்கு, முக்கா சட்டி கிடக்கு தலைக்கறி குழம்பு, இது தேவையா? அப்போ ஒரு மனுஷனை வர்றவனையும் வர விடாமல் தடுக்கிறது யாரு? நீ தான். அப்போ அந்த அளவுக்கு வந்து நான் இப்போ வீட்டுக்கும் வரக்கூடாது, வீட்டுக்கு வந்தால் வீடியோவும் போடக்கூடாது, வீடியோ போட்டால் அவர் வந்து உனக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார், உனக்கு எதுவும் பண்ண மாட்டார், வைக்க மாட்டார், உங்கள் காதல் முறிஞ்சு போயிடும், அப்படித்தானே அர்த்தம். அதனால தான் என்னை வீட்டுக்கு இப்போ இந்த இந்த விட்ட ஏப்பா நான் கூட அதை மறந்துட்டேன், என்ன சொல்லி வச்சிருக்கேன், நான் வீட்டுக்கு வந்தால் வீடியோ எடுக்கக்கூடாதாமா?
வீடியோவும் எடுக்கக்கூடாது, நீ குரலும் கொடுக்கக்கூடாதுன்னா அவன் அவ யார் பொண்டாட்டி? டேய் சுகைலுங்கிறவனே, எச்சக்கலை பயலே, உன்னைய தான் கேட்குறேன்.
சரி எல்லாமே ரைட்டுங்க. நல்ல நாள் போய் நான் போய் காசையும் கொடுக்க சொல்லி அவனை மட்டும் கவனிச்சு சொல்லி நீங்க நீ பார்த்துதான் அவனை அவனை பார்த்துக்க சொல்லு.
அப்படித்தான் பண்ண போகிறேன்.
ஆ கூட்டிட்டு போக சொல்லுங்கிறேன் நானு.
அவங்க இப்போ நான் ஒரு
கூட்டிட்டு போக சொல்லி இந்த பையன் வளர்க்க மாட்டான் அவன். இப்ப இவன் பார்த்து ஒட்டிட்டு இருக்காங்க.
ஆ
சம்மதக்காரமா அழகா மணிமணியா ரெண்டு பேர் இருக்காங்க, பார்த்து அந்த பையனை வளர்த்துருவாங்க.
இனிமேல் எதா இருந்தாலும் நானே ஒரு முடிவு பண்ணிட்டேப்பா.
நீ அவங்க வளர்க்கணும்.
சம்மந்தக்காரமாக்கு கூட வாங்கி கொடுத்து, இங்கே தான் இருக்கு அந்த அம்மா பழங்கானத்தத்தில் கொண்டு போய்.
இந்த மாதிரி நான் பார்த்தேன்ல, அன்னைக்கு நின்றுக்கிட்டு இருந்த மாதிரி கொண்டே கொடுத்து செஞ்சு கொடுக்க சொல்லு.
ஆ ஆமாம்,
அவங்க பேரனுக்கு அவங்க செய்ய மாட்டாங்களா? இது என்ன நடந்தா பெற்று கொடுங்க நீங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்து விளையாண்டுட்டு வா.
ஆ
யார் கேட்க போறாங்க?
கேட்டால் இவ தான் என் பேரனை வந்து ரொம்ப கவனிக்கிறாளாம். என் பேரனை கவனிக்கிறது யாருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு நான் தான் ஈரல் வாங்கி கொடுத்து, எலும்பு வாங்கி கொடுத்து,
அவன் ஆசைக்கு போறது நாயே செஞ்சு அது பாவம் அவன் சிரிச்சு குட்டி தான் கட்டிட்டான்.
அதை அதான் சொல்கிறேன் நான்.
போ போ.
இதே இதே வந்து இப்படி ஒரு பேரன் சூர்யாவுக்கு அமைஞ்சிருந்தா இந்நேரம் அவனை தங்கத்தட்டில் வச்சு தாங்கி அவனை வந்து எப்படிலாம் பாதுகாத்திருப்பா தெரியுமா? ஒரு நேரத்துக்கு ஒரு சாப்பாடு, நெய்யும் சோறுமா பருப்பும் சோறுமா போட்டு கொடுத்து அவனுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செஞ்சிருப்பா. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை மாறி போச்சு, ஏதோ அங்கே போய் அவன் பிறந்துட்டான். இதே இங்கே இருந்திருந்தான்னா நேரம் நடக்கிறதே வேற. அந்த அளவுக்கு நாங்கள் கவனிச்சிருப்போம். நீ என்ன கவனிக்கிற சொல்லு? அவனை என்ன பார்க்குற? உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு கல்லு கேம் விளையாடுறதுக்கும் அவன் கூட கடலை போடுறதுக்கும் சுகைலுங்கிறவனுக்கும் அவன் கூட கடலை போடுறதுக்கும் தான் உனக்கு நேரம் சரியா இருக்கு. உனக்கு வேற என்ன அவங்க குடும்பத்தை நீ பார்க்குற? குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தன்னா, ஒழுங்கா இருந்திருந்தானா, எல்லாத்தையும் தியாகம் பண்ணியிருந்தானா இந்நேரம் என் மையன் தனியாக வீட்டை விட்டு போயிருப்பானா? அவனுக்கு தனி குடித்தனம் போயிருப்பானா? ஒரே ஒரு வீடு, அந்த வீடு சொந்த வீடை விட்டுவிட்டு எவனாவது வாடகை வீட்டுக்கு போய் இருப்பானா? அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நானா காரணம்? நான் பாட்டுக்கு ஒதுங்கி இங்கிட்டு வந்துட்டேன். நீ தான் காரணம் முழுக்க முழுக்க. எனக்கு சேனலும் வேணாம், ஒன்றும் வேணாம். டேய், நீ சம்பாரிச்சு கொடுக்குற வருமானத்தில் நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்டா. அச்சு சம்பாதிக்கிறான், பெரியவன் சம்பாதிக்கிறான், ரெண்டு பேரும் சம்பாரிச்சு கொடுங்க. பேரனை பார்த்துக்கிட்டு நான் வீட்டுக்குள்ளே ஒரு குடும்ப பொம்பளையா, ஒரு ஒரு ப அந்த பேரனுக்கு பாட்டியாகவும் உங்களுக்கு ஒரு தாயாகவும் நான் வாழ்ந்துக்கிட்டு இங்கேயே இருக்கேன்டான்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிட்டு சேனலையே நீ க்ளோஸ் பண்ணிட்டு வாழ வேண்டியது தானே. அதை விட உனக்கு வேறு என்ன வேலை? இந்த வயசில் உனக்கு காதல் தேவையா? நான் நல்லா கேட்பேன்ல. பேரனை பார்க்குற வயசில் நீ உட்காந்துக்கிட்டு அவன் இவன் கூட சுகைல் கூட வந்து லவ் போ பாட்டு போட்டுக்கிட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டு உச்சி குட்டி லவ் யூன்னு சொன்னதுனால தான் ஏன் மையன் சொல்லி பார்த்தேன், அடித்து பார்த்தேன், நீ திருந்தலை, போய் தொலை, எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி தனியாக போயிட்டான். அவனை தனியாக போக வச்சதே யார்? நீ தானே. யாராவது பேரனை நல்லா கவனிச்சுக்கிட்டா, அந்த வீட்டில் நல்லா பார்த்துக்கிட்டா அவங்க வீட்டை விட்டு போவாங்களா? நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த சின்ன பையனையும் வச்சுக்கிட்டு லைவு போடுறேங்கிற பேரில் லைவில் கெட்ட வார்த்தையாக பேசுறது, தேனா முண்டை சூனா முண்டைங்கிறது, வார்த்தைகளை விடுறது, அதை வந்து அவன் கேட்டு கேட்டு அவனும் கெட்டு போயிடக்கூடாது. வளர்ற பையன், ஏன்னா பிறந்த பிள்ளைகளுக்கு விவரம் தெரியாது. ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆக போகும்போது தான் என்ன பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது அவனுக்கு மூளையில் பதிவாகும். அவன் சும்மா இருக்கிறவன்ட்டையும் போய் இவளை போய் கட்டப்பை கருப்பி கட்ட கருப்பி அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் சொல்கிறான். அந்த அளவுக்கு இவ அவனை கெடுத்து வச்சிருக்கான். அப்போ அவனுக்கு தெரியுமா இவ பேர் தான் கட்ட கருப்பின்னு? அப்போ அதை அவன் மனசுக்குள்ள பிஞ்சு மனசுக்குள்ள நஞ்ச விதைச்சது யாரு? நீ தானே. நான் அவன்கிட்ட நான் எங்கே போனாலும் லாலா இங்கே இருங்க லாலான்னு சொல்லும்போது லாலா ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர போகிறேன்டா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு கிளம்புவேன். ஆஃபீஸ்க்கு அவருக்கு போகலடா, அவர் வந்து கூத்தியா வீட்டுக்கு போகிறாரு, அப்பாட்டி வீட்டுக்கு போகிறாருன்னு சொல்லி அவன்கிட்ட வந்து தப்பு தப்பாக பிஞ்சு மனசுல நஞ்ச விதைச்சது யாரு? நீயா நீயா நானா? நான் ஒரு இடத்துக்கு வந்தவன் பட்டும் படாமல் சரி ரைட்டு, ஒரு சின்ன பையன் அவன்கிட்ட நம்ம எதையுமே வந்து இதாக பேசக்கூடாதுங்கிறதுக்காக ஆஃபீஸுக்கு போகிறேன்னு சொல்கிறவனை அங்கே தான் போகிறாரு இங்கே தான் போகிறாரு, இவ தான் லாலாவை பிரித்து வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி இவளை பற்றி அவன்கிட்ட சின்ன வயசுலேயே பட்டனை போட்டு வளர்க்குறியே, இது ஒரு பிறவியா நீ? அப்போ உன்னைய பற்றி நான் சொல்லவா அவன்கிட்ட? இவர் தான் சுகைலு, சுகையில பற்றி இந்தா இவர் அவன் உங்கள் அத்தம்மா வந்து இவரை வந்து லவ் பண்ணுது, இவங்க ரெண்டு பேரும் கள்ளக்காதல் பண்ணுறாங்க, இவரை புச்சுக்குட்டின்னு சொல்லுது, நான் தாண்டா அவங்க ஒரிஜினல் தாத்தா, இவன் யாரோ பெத்தவங்க ஆத்தா அப்படின்னு சொல்லி நான் வேணா சொல்லவா? அவனை பற்றி சொல்லவா நான்? ஏன் குழந்தைங்கள்ட்ட என்ன பேசணுமோ அதை பேசணும், பெரியவங்கள்ட்ட என்ன பேசணுமோ அதை பேசணும். அதை விட்டுட்டு பிஞ்சு பிஞ்சு பிள்ளைகிட்ட போய்கிட்டு நீ வார்த்தைகளை பழக்கி விடுறது, இவளை பற்றி சொல்கிறது, இது எதுக்கு உனக்கு தேவையா? ஆ இதை அதனால தான் என் மையன் வந்து வீட்டை விட்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு தனி கொடுத்தனம் போனேன். இப்போ தெரியுதா இவளோட கேரக்டர் நாளுக்கு நாள் ஒஸ்டாகிக்கிட்டே போகுதுங்க. நானும் பல வகையிலையும் இவளை திருத்தலான்னு பார்த்தேன். சரி தீபாவளி நேரமாவது கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், சரி அவரும் எங்கே போவார், இங்கேயும் தீபாவளி கொண்டான்னு நினைக்கிறாரு. இன்னைக்கு கூட நான் என்ன நினச்சேன் தெரியுமா? கடவுள் மேலே ஆணையா என் தாய் மேலே ஆணையா சொல்கிறேன், காலையிலே போய் அவங்கள கூட்டு போய் பழைய மாதிரி எனக்கு பழைய ஞாபகம் வந்துச்சு. எப்படி இந்த குற்றாலத்துக்கு போனப்போ இவ கூட போனப்போ பழைய ஞாபகம் வந்துச்சோ, இதே நம்ம ஃபேமிலியோட குற்றாலம் வந்தோமே, குளித்தோமே, சாப்பிட்டோமே அப்படிங்கிறதெல்லாம் ஞாபகம் வந்துச்சோ, அதை மாதிரி தீபாவளிக்கு எத்தனை தீபாவளிக்கு நான் இவங்களை கூட்டிகிட்டு போய் பர்ச்சேஸுக்கு போயிருக்கேன். இப்போ இவளை கூட்டி கூட்டு போய் அன்னைக்கு பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன். இன்னும் இன்னும் பிள்ளைய வரல. வந்ததுக்கப்புறம் கோகுலு திலீப்பா இவ எல்லாம் சேர்ந்து பர்ச்சேஸ் போவோம். அதுக்கு முன்னால் சரி நம்ம குடும்பத்தையும் கூட்டு போய் ஒரு கடை கண்ணிக்கு போய் நாலு ஜாமான் வாங்க, என் பேரனை கூட்டு போய் அவனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க, வெடி வாங்க, எல்லாம் போகலாம்னு சொல்லி நான் ஒரு பிளான் போட்டு எனக்கும் ஆசாபாசம் இருக்காதா? அதை நினச்சி நான் இருந்தா இவ இதுக்கே எப்படின்னா வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து அவனை வரக்கூடாத, உன் வாய்ஸை கொடுக்காத, உன் குரல் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சிருக்கானா, இவ எங்கள் கூட சேர்ந்து என் கூட சேர்ந்து இவ வந்து பர்ச்சேஸுக்கு இவ வருவா? அப்போ என் மனசு அப்படியே தான் இருக்குது. என் குடும்பம் வேணும், என் குடும்பத்து கூட போய் ஏதாவது நான் நல்லது போலது வாங்கணும், நல்ல நாள் பெரிய நாளுக்கு எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லி. இதில் இன்னும் ஒரு டவுட் என்ன தெரியுமா? பாத்தியா ஓதுனதுக்கே சுகைல் பெர்மிஷன் கொடுத்து தான் இவ வீட்டுக்கு வந்ததா எனக்கு தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா இவ வந்து அவன் நில்லா நிற்கிறா, அவன் உட்காருனா உட்கார்றா, குட்டி பாம்பா மகுடிக்கு ஊதுன பாம்பா அடங்குறான். அதே மாதிரி தானே இப்போ நான் வந்து இன்னைக்கு என்னுடைய எண்ணம், தீபாவளிக்கு இவ கூட போய் எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணணும், சுமி கூட பிள்ளைகளை கூட்டு போகணும், பேரன் கூட போகணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இவன் அங்கே அங்கே போனோன்னு என்ன தெரியுமா பண்ணுவ, அதெல்லாம் வேணாம், பணத்தை மாத்திரம் எடுத்து வை, நான் போய்க்கிறேன். இல்லைன்னா நாங்கள் நாங்கள் நான் சொல்லுவேன், வாப்பா இப்போ கிளம்புவோமே, இல்லை இப்போ இல்லை, நான் சாயங்காலத்துக்கு மேலே தான் நான் போவேன் அப்படிம்பா. சரி நான் சரி பரவாயில்ல சாயங்காலத்துக்கு மேலேயே போவோம் வா, நான் இங்கேயே இருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து எல்லாம் ஒன்றா ஷாப்பிங் போவோம்னா, ஆஹா நான் இன்னைக்கு வரல, நான் நாளைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுவான். காரணம் சுகைல் அவர் வந்து என் கூட சேர்ந்து ஷாப்பிங் வந்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன். என் பேரன் கூடயோ இவன் கூடயும் நின்றுக்கிட்டு ஷார்ட்ஸோ ரீல்ஸோ போடுவேன். இல்லை நாங்கள் இங்கே பர்ச்சேஸுக்கு போனோம்னு சொல்லி, இல்லைன்னா வீ வீடியோவே போடாட்டினாலும் சாயங்காலம் லைவில் வந்து ஆறு மணி லைவ்லையோ பத்து மணி லைவ்லையோ சொல்லுவேன், இன்றைக்கி தாண்டா என் குடும்பத்தோடு போய் ஹாப்பியாக பர்ச்சேஸ் பண்ணேன், என் குடும்பத்தோட என் பேரன் கூட போனேன்னு சொல்லுவேன். அதை வந்து அவர் காதுக்கு போகும். யார் அவர்? அந்த அவர் இருக்கிறார்ல, அவர் சுகைல், அவர் காதுக்கு போகும். போனவொன்னே அவர் வந்து ஏன் அவன் கூட போனேன், ஏன் அந்த கூணுக்கிழவன் கூட போனேன் அப்படின்னு சொல்லி அவ அவர் திட்டுவார். அதுக்காக அந்த அம்மா என் கூடயும் வராது. ஆக நான் என் குடும்பம் வேணும்னு தான் போய்கிட்டு இருக்கேன். இவ கூட கொஞ்சம் இருக்கிற நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா என் குடும்பத்தோட சேரலான்னு தான் இருக்கேன். ஆனால் சுமியோட எண்ண ஓட்டங்கள், அவளுடைய மனசில் அந்த மாதிரி ஒரு எண்ணங்களே இல்லை. எல்லாமே வந்து சுகையில் தான். அவளுக்கு இப்போ குருட்டுத்தனமாக போய்கிட்டு இருக்கா. இதோட விளைவுகள் பின்னால் ஒரு நாள் தெரிய வரும். அவனும் இவளுக்கு ஏற்கனவே பண்ணாயன் பாருங்க. அவன் பேர் என்ன, ரிப்பாயி, சபி, அப்புறம் இந்த அவன் பேர் என்ன உதயகுமார், அவன் பேர் சரத்குமார், இவங்க கே இவங்க கேட்டகரியில தான் இவனும் வருவான். நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ரெண்டு நாள் சீனை போட்டான். நகை வந்து அந்து போன அன்னைக்கு நானும் அவனும் பேசுறது இல்லை, சுகைலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. எதுக்கு என்கிட்ட நகையை வாங்குறதுக்காக ஒரு சீனை போட்டு எனக்கும் சுகைலுக்கு இனிமேல் சம்மந்தம் இல்லை, அவனை நான் பிளாக்ல போட்டேன், என்கிட்ட சொன்னது இனிமேல் அவர் கூட நான் பேசவே மாட்டேன். நான் அப்போ தானே ஆகா சரி நம்ம பொண்டாட்டி நம்மளுக்காக மாறுறா. அவள் அழுது அழுக போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விட்ட கண்ணீர் எல்லாத்தையும் பார்த்து இவ சொன்ன மாதிரி நானும் ஏமாந்துட்டேன். அவள் விட்ட கண்ணீரை பார்த்து எப்படி சூர்யா ஏமாந்தாலோ அதே மாதிரி தான் நானும் ஏமாந்துட்டேன். ஒரு நிமிஷத்தில் வந்து ச்சே பாவம் அவளுக்கு ஒன்னே ஒன்று கிடந்துச்சு அதுவும் போச்சேன்னு சொல்லி இவனும் அதை பார்த்து ஏமாந்து டக்குன்னு நகையை கொடுத்துட்டான். இப்போ வரைக்கும் எங்களுக்குள்ள ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த நகை வந்து சாயங்காலம் சண்டை முடிகிற நேரத்தில் அவள் கழுத்தில் கிடந்துச்சு, நான் தான் பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் திடீர்னு எப்போ அந்த நகை காணா போச்சு, எப்போ அந்து போச்சு, எப்படி வந்து இவ்வளவு இது நடக்குது, எல்லாமே மர்மமாக தான் இருக்குது. சரி அப்படி இருந்தாலும் நான் சரி என் புட்டோ நகை இவளுக்கு செய்கிறோம், அதே ப பாணியில் அவளுக்கும் செஞ்சுட்டு போவோன்னு சொல்லி தான் நான் மொதல் வாங்கி கொடுத்தது அவளுக்கு. சரி அப்புறம் இன்னொரு கேள்வி நான் உன்னை சுமிக்கிட்ட கேட்கணும். இவளுக்கு நான் நகை வாங்கி கொடுத்தா உனக்கு என்ன, உனக்கு தேவை உன் நகையை வாங்கிட்ட முடிஞ்சு போச்சு. அவளை வந்து அவ இப்போ எப்பா நேற்று நீ வாங்கின தெரியுமா அந்த நகை போன வாரம், இப்போ தானே அவளுக்கு காணா போச்சு, அதுக்குள்ளே எதுக்கு நீ வாங்கி கொடுக்குற அப்படின்னு சொல்லி என்னையவே திருப்பி கேள்வி கேட்குறாப்பா.
உனக்கு மாத்திரம் ரெண்டே நாளில் வாங்கி கொடுக்கும்போது மாத்திரம் இனிக்குது, அவளுக்கு பாவம் கழுத்துல கவரிங்க போட்டுக்கிட்டு இருக்கா. கேட்டா என்ன சொல்?
நான் செஞ்சதுதான் தப்பு.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கட்டி நீ நாக்கடையில கட்டி சீட்டு மாதிரி போட்டு வாங்கி கொடுன்னு சொல்லி நான் சொல்லியிருந்திருக்கணும்.
இல்லை
போனா போதும் தூக்கி கொடுத்து சரி வாங்கி கொடு. ரெண்டு நாளா நான் என்ன சொன்னேன், நீ போட்டோ பின்னாடி தான் நான் நகை வாங்குவேன்னு தான் சொன்னேன்ல.
ஆமா ஆ அவ இன்னும் நம்மளை பிச்சைக்காரங்கன்னே நினச்சிக்கிட்டு இருக்காப்பா.
ஏன் என்கிட்ட காசு இல்லையா அப்ப வாங்குறதுக்கு? நான் நினைச்சது நான் வாங்கி கொடுத்தேனா? இல்ல அததான் கேக்குறேன். நான் நினைச்சிருந்தா அன்னைக்கே வாங்கியிருப்பேனே.
டேய்
நான் என்ன சொன்னேன், ஏ நான் கவுரிங்க போட்டிருக்கேன், இந்த மாசம் முடிவெட்டும்டா, நான் வாங்கிக்கிறேன்டா, கண்ணு போட்ட மாதிரி ஆயிரம் ஆயிரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல. என்னை சீட்டு விட்டு தானே வாங்க வச்சாங்களா, நான் சம்பளம் விட்டு தான் வாங்கியிருக்கேன்.
ஆமா ஆமா இல்லை நம்மள என்னமோ ஒண்ணும் இல்லாத பிச்சைக்காரங்கன்னே இவன் நினச்சிக்கிட்டு இருக்காப்பா.
அப்புறம் நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
இவளுக்கு நம்ம கேட்டோன்னு வாங்கி கொடுத்தோம் பத்தியா, அது நம்ம மேல உள்ள தப்பு.
ஆமா, ம், நான் கொடுத்துருக்க கூடாது.
இவளை இழுத்தடிச்சிருக்கணும்.
நீ என்ன கேட்கவே இல்லை, நானா தான் கொடுத்தேன் உங்ககிட்ட, இந்த வாங்கி கொடு. நீ என்ன கேட்டியாப்பா?
கேட்கவே இல்லை உங்ககிட்ட.
நான் கொடுக்க மாட்டேன்னு தெரியும். ரெண்டாவது இது எப்படி நம்ம சமாளிக்க போறோம் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னா உன் மைண்டுக்குள்ள போயிருக்கோம்.
ஆ இல்லை அதை விட இன்னொரு குடும்பம் என்னன்னா, அவ நகை ஒன்னே முக்கா பவுனுங்கிறது நம்மளுக்கு தெரியுமா? அவள் ஒன்னே கால ஒன்றையா ஏதோ ஒன்று ஒரு பவுன் கூட இருந்திருக்கலாம். அதை ஒன்னே முக்கா பவுன்னு சொல்லி அதில் ஒரு நூலு கூட பிசகாமல் அப்படியே வாங்கினாவாரு. அதில் இன்னொரு குடும்பம் என்ன தெரியுமா, இன்னொரு நகையை பார்த்தா ரெண்டு பவுனு, அதை வாங்கி கொடுங்கன்னுக்கிட்டு இருக்கா.
நான் என்ன சொல்றேன், ம், சரி.
இதை வாங்கி கொடுங்க காப்பவுன் எக்ஸ்ட்ரா போட்டுங்கிறா. எப்படி பாரு விவரம், எப்படி என்னையவே வந்து
நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிடாம சோ சோறு திங்காம கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிப்போம். அவங்க வந்து ஏன் போய் சம்பாதிக்கிறாங்களா வாங்க வைக்கிறீங்க.
ஆ ஏன் அந்த ஆயிரத்தி பத்து ரூபா நான் தர்றேன்ட்டேன்ப்பா, ஆயிரத்தி அறநூறுவாயை கொடுக்க வேண்டியதானே கையில இருந்து.
இப்ப நம்ம சம்பாதிக்கிறது என்ன பண்றோம், பாதி பாதியா போட்டு தானே எல்லாமே பண்றோம்.
நல்லா கேளுங்கடா, அந்த நகை வந்து போட்டது போக மேற்கொண்டு பதினொன்று அறநூறு கேட்குறான் கடைக்காரன். நான் வந்து பத்து ரூபா தர்றேங்கிற பேசிக்கிட்டு இருக்கேன். அவன் அணத்துறேன், பதினொன்று அறநூறு தான் வேணுங்கிறேன். சரி அவகிட்ட கையில் காசு இருக்குல்ல, சம்பளம் வந்த டைம் தானே அது, நம்ம நகை வாங்கினது அன்னைக்கு போனது நாங்கள், அப்போ ஒரு ஆயிரத்தி அறநூறுவா நான் தரேன்னு சொல்ல வேண்டியதானே.
ஏன் இந்த நகைக்கு எவ்வளவு நீ டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கி கொடுத்த?
ஆ
நம்ம கடைக்கு போற கடைக்கு தானே போனோம். இதே அங்க போயிருந்தா பதினஞ்சாயிரம் சேர்த்து,
ஆமாம் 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 ஆமாம், இது எதுக்கு தேவையா நம்மளுக்கு?
எனக்கு இதுல பதினஞ்சாயிரம் கம்மி பண்ணி தானே வாங்கி கொடுப்ப.
ஆமாம்,
இவ பண்டாவை பண்றதுக்கு ஏன் போய் ஆள் காசுல எடுத்தா தான் நம்ம நகையா இருக்குமா? நான் போற நகையில ஆ ஏழு ஏழு பர்சன்ட்.
ஆளு காசில் பதிமூணு பர்சன்ட் போட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ போட்டார்? ஏழு பர்சன்ட். ஏழு பர்சன்ட் எங்கே இருக்குது, பதிமூணு எங்கே இருக்குது?
ம்,
அதுலேயே வந்து நம்ம எம்பிட்டு மிச்சப்படுத்தியிருக்கலாம்.
ஆமா.
அதெல்லாம் அவளுக்கு தெரியுதா?
ம்,
அவளுக்கு ஆளு காசு நகை தான் கழுத்தில் ஏறுமா, அது போட்டால் தான் அவங்க கழுத்தில் தங்கமாக இருக்குமா, இல்லைன்னா மினு மினுங்காத. இப்போ நீ போட்டிருக்க நல்லா இல்லாமையா இருக்கு?
ஏன் அந்த நகை தானே கொண்டு போய் வித்துருப்ப? எவ்வளவு எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க?
ஆ அப்படியே தானே எடுத்தாங்க.
தங்கம் ரெண்டாயிரம் எப்படி எடுப்பாங்க?
நைன் ஒன் சிக்ஸாக இருக்க போய் தானே அதே காசை கழிச்சாங்க.
ஆமா,
அப்புறம் என்ன, ஓ இவ அந்த போன நகை அதே அந்த நாங்கள் வாங்கின கடை சிவமணியில் வந்து கேரட்டு கம்மியாக இருந்திருந்தா எங்களுக்கு நகை காசை குறைச்சிருப்பாங்கல்ல.
கேரட் டிசைன் பேலன்ஸ் சொல்லி தானே எடுத்து கொடுக்குறோம்.
ஆமாம்,
சும்மா அவருக்கு தரேன்னு சொல்லி தானே அவருக்கு சும்மா தானே கொடுத்தாரு.
அதெல்லாம் வந்து இவளுக்கு தெரியுமா? இவ இவ கேட்குறாளே என்கிட்ட, இப்போ அவ மாட்டிக்கிட்டா.
நம்புவாங்களா யாராவது? ஆ,
இவ என்கிட்ட கேட்குறாளே, அவளுக்கு உடனே செயின் தேவையா, அவள் ஏன் மெதுவாக வாங்க வேண்டியதானே அப்படிங்கிறாளே.
ஏன் அவளுக்கு என்ன அவன் ஒரு போட்டா?
கேளு, இப்போ நம்ம ரூபா கொடுத்து வாங்கினோமா, ரொக்கத்துக்கு வாங்கினோமா, இல்லை கடை வாங்கினோமாங்கிறது நம்மளுக்கு தானே தெரியும்.
ஆமா,
கடைக்காரர் நம்மளை நம்பி எத்தனை லட்சம்னாலும் கொடுக்க தயார்.
ஆமா.
ஏற்கனவே நாம் வரவு செலவு வச்சிருக்கிறோங்கிறதுனால
அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. உனக்கு எந்த கடைக்காரன் கொடுக்குறாங்கன்னு கேக்குறேன்.
ஏய், எங்கள் பழக்க வழக்கம் அப்படித்தான். நாங்கள் கொடுத்து கொடுத்து கோடி வாங்குவோம். இந்த வட்டம் ஒரு ஒரு லட்ச ரூபா பாக்கி சொன்னோம்னா அடுத்து சம்பளம் வந்தோடனே முதல் ஆளாக போய் ஒரு லட்சத்தை கட்டுவோம். கட்டினவுடனே என்ன செய்வாங்க
எப்பா எவ்வளவு நகை அவத்த வாங்கிருக்கிறோம், அன்னைக்கு வராதா?
அப்படிங்கும்போது, இது எங்களுக்குள்ள உள்ள பர்சனல், இதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியுமா வெளியில்?
ஆமா,
இவ என்னமோ உட்காந்துக்கிட்டு நம்மளையே போட்டு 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 பார்த்துக்கிட்டு இருக்கிறா. சரி ஓகே மக்களே, இதை பேசுனா என்ன
செட்ட செலவு பதினஞ்சாயிரம் பண்ணுவா, அதே நம்ம வந்து ஒரு கிராம் நகை எடுக்கலாம்.
நிறையா போயிருச்சு, அரை மணி நேரம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
சரி ஓகே, நாங்கள் வந்து இப்போ அங்கே போகலை. நான் நான் கிளம்பி இன்றைக்கி நாங்கள் போய் பர்ச்சேஸுக்கு போகிறோம். ரைட்டா, பார்த்துக்கிறலாம். எதாக இருந்தாலும் பழைய தலைக்கறி குழம்பு இருக்குல்ல, அதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்க. வா கிளம்புவோம். Okay bye.